ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டினானோ, யார் மீதெல்லாம் தன்னுடைய அருளை முழுமையாக்கினானோ, யாருக்கெல்லாம் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையிலே தங்களுடைய ஈமானை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாழ்க்கையை அமைத்து கொடுத்தானோ, அந்த பாக்கியம் பெற்ற மக்களில் உள்ளவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி விட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்தவனாக உரைக்குள் செல்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் மிகச்சிறந்த ஒரு மாதம். எந்த ஒரு தீமையை அழிப்பதற்காக, மக்களை நரகிலிருந்து காப்பதற்காக அகில உலகத்திற்கும் அருட்கொடை என போற்றப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் அனுப்பப்பட்ட மாதம். அவர்கள் இந்த பூமியிலே பிறந்த நாள், இந்த பூமியிலே அவர்கள் மறைந்ததும் இந்த மாதம். அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய இந்த மாதத்திலே அல்லாஹ்வின் தூதர் மீது நேசம் கொள்கின்றோம் என்ற பெயரிலே அல்லாஹ்வின் தூதருக்கு மாறு செய்யக்கூடிய முஸ்லீம்களை இந்த சமுதாயத்திலே உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு நபர் போடுதார் ஒரு பதிவு ஃபேஸ்புக்கில். இந்த முறை வழக்கத்தை விட மௌலிது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தௌஹீத்வாதிகளுடைய முகம் சுருங்கிவிட்டது. நான் கீழே ஒரே ஒரு பதில் போட்டேன், முகம் சுருங்கியது பிரச்சனை இல்லை, மறுமையில் தான் யார் முகம் கருகுன்னு தெரியும், அதிலிருந்து நம்ம அல்லாஹ் காப்பானான்னு போட்டு விட்டேன். தெரியல அவங்களுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியலை. இப்போ நம்ம சுருக்கமாக இந்த மௌலித நபி தினத்தை கொண்டாடக்கூடாது என்பதை ஏன் கூறுகின்றோம் என்பதை ரத்தின சுருக்கமாக சொல்வதற்காகத்தான் இந்த ஜும்மாவை நான் பயன்படுத்துகிறேன். பொதுவாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, இன்ன அஹ்சல் ஹதீசி கிதாபுல்லா, செய்திகளிலேயே சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள செய்திகள் தான், அதாவது வேதம்தான். வ ஹதி ஹதி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், செயல்பாடுகளில் சிறந்தது முகமது ஆகிய அவருடைய செயல்கள் தான் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார். அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, வ ஷர்ருல் உமரி முஹதசாத்துஹா வ குல்லு முஹதசாத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் பின்னார். மார்க்கத்தில் இல்லாத புதிய அணுகுமுறை, புதிய ஊடுருவல் எல்லாமே புதுமையானது, முன்மாதிரியாக இல்லாதது, ஆதாரம் இல்லாதது. இதை சுருக்கமாக பித்ஆ என்று கூறுவார்கள். இந்த விதத்தான செயல்கள் எல்லாமே வழிகேடு தான். இந்த வழிகேடுகள் எல்லாம் உங்களை நரகத்தில் கொண்டு சேர்க்கும். ரொம்ப தெளிவான ஒரு ஹதீஸ் திருமதியில் இருக்குது, முழுமையாக இருக்குது. இன்னும் முஸ்லீமில் இருக்குது, புகாரியில் துண்டு துண்டாக இருக்கும், திருமதியில் முழுமையாக இருக்குது, இந்த கோர்வையோடு இருக்குது. ரொம்ப தெளிவான செய்தி. அவன் மார்க்கத்தில் இல்லாத ஒன்று அப்படின்னா என்ன? அல்லாவும் அல்லாவும் தூதரும் நமக்கு காட்டித்தராத கற்றுத்தராத ஒன்று. இப்போ அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நான் கற்றுத்தராத எதை ஒன்றையும் நீங்கள் மார்க்கமாக செய்தால் மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே அது அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்று சொன்னாங்க. தெளிவாக சொல்கிறாங்க, நான் கற்றுத்தராத எதையும் நீங்கள் மார்க்கமாக செய்தால் அல்லாஹ்விடத்திலே அது ஏற்புடையதல்ல, ரத்து செய்யப்படும் என்றும் ஹதீஸ் இருக்கு. இப்போ பிதத் என்ற இந்த ஒரு புதிய ஒரு செயலுக்கு ஏன் நரகம் என்ற வார்த்தையில் அல்லாஹ்வோட தூதர் கொண்டு விடுறாங்க? கடைசியில் எப்படி ஆரம்பிக்கி, குல்லுல் அலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடுகளும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். எதெல்லாம் வழிகேடு? மார்க்கத்தில் ஆதாரம் இல்லாமல் செய்வது. மார்க்கத்தில் ஆதாரம் இல்லாதது எது? புதுமையாக நாமே கண்டுபிடித்து நுழைத்தது. தெளிவாக சொல்லிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல ஏன் நரகமா, இதுக்கு மௌலுதோனா நரகமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுக்கிட்டு நாமளே அதுக்கு பதிலே அவங்களுக்கு கொடுப்போம். என்னன்னா, இப்போ நாம் நன்மையான காரியம் ஒன்று ஒன்று புதுசாக செய்கிறோம், நன்மைன்னு தான் செய்கிறோம். ஹதீஸ் எப்படி இருக்குது? நீங்களாம் ஒரு மார்க்கத்தில் முடிவு பண்ணி கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ நாங்கள் நன்மை நினச்சி தானே செய்கிறோம் என்று சொன்னால், அப்போ எந்த ஒரு இடத்துக்கு வாரோம்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு இதை கற்றுத்தரலை, அதனால் சஹாபாக்களுக்கு தெரியாமல் போச்சு, அல்லாஹ்வோட தூதர் கற்றுத்தரலை. ஒன்று, அவங்க மறந்துட்டாங்களா அல்லது மறைச்சிட்டாங்களா எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு இல்லாத அறிவு எங்களுக்கு வந்துருச்சு.
இதுக்கு தானே அர்த்தம். அல்லாஹ்வோட தூதர் கற்றுத்தராத ஒன்று செஞ்சால் இதுதான் அர்த்தம். அல்லாஹ் தூதரே கற்றுத்தரல அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அதை விட அதிகமான அறிவு இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை என்றால் அல்லாஹ் தூதர் மறந்து விட்டார்கள் என்று அர்த்தம். இல்லை என்றால் நன்மை தான், ஆனால் மறைச்சிட்டாங்க, எங்களுக்கு சொல்லித்தரல என்று அர்த்தம். இந்த மூன்றில் எது நீங்கள் செய்ததுக்கு ஆதாரம் என்ன காரணம்? அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க, விதத்துன்னு மொத்தமாக சொல்ல முடியாது, விதத்தில் ஹசனா இருக்குது, சிறந்தது இருக்குன்னு. அப்படிலாம் கிடையாது. திருட்டில் நல்ல திருட்டு கெட்ட திருட்டு இருக்கா? இது நரக நெருப்புன்னு சொல்லி முடித்த ஒரு விஷயத்தில் நல்ல விதத்துன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்தில் தான் குர்ஆன் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டது. இதை சொல்லுவாங்க. ரசூல் காலத்தில் என்ன இல்லை, தனி பிரதி இல்லை, குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படலை. இதை உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்தி அல்லாஹ் தூதர் காலத்தில் இல்லாத புதுசாக நான் ஒன்று செய்வா அப்படின்னு பயந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க குர்ஆனை தனித்தனியாக இருப்பதை ஒன்று சேர்ப்பதற்கு ரசூல்லா இருக்கும் பொழுதே அத்தியாயம் பேர் சொல்லிட்டாங்க, ஒரு அத்தியாயத்தை எத்தனை வசனம்னு சொல்லிட்டாங்க, முதல் அத்தியாயம் எதுன்னு சொல்லிட்டாங்க, 1 எது, 50 எது, 100 எது, 114 எது எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. நம்பர் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு வைக்கல, தெளிவான ஆதாரம். அப்படி இருக்கக்கூடியதை ஒரே பிரதிகள் கொண்டு வருவதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பயந்தாங்க. இல்லை அல்லாஹ் தூதர் செய்யாதுனாங்க. அப்போ உமர் கத்தாப் சொல்றாங்க, இது மார்க்கம் இல்லை. அவன் கொடுத்த செய்தி என்ன? இது மார்க்கம் இல்லை, தனித்தனியாக இருக்க ஒன்று சேர்ப்பது என்ன இல்லை, மார்க்கம் இல்லை. இது பாதுகாப்பதற்காக நாம் செய்யக்கூடிய நிர்வாக ரீதியான ஏற்பாடு. நாங்கள் இதைத்தான் இவங்க என்ன செய்கிறாங்க, பிதத்தில் உள்ள ஹசனா சிறந்தது, இது மார்க்கமே கிடையாது. குர்ஆனை ஒன்று சேர்த்து என்ன கிடையாது, மார்க்கம் கிடையாது. இதை கூட விளங்கி கொள்ளாதவர்கள் தான் மௌலூதை ஓதிக்கொண்டு அல்லாஹ்வின் தூதருக்கு எந்த பண்பு இல்லையோ, அல்லாஹ்வுக்கு எந்த பண்பு உண்டோ அந்த பண்பை அல்லாஹ்வின் தூதருக்கு கொடுத்து மக்களை நரகத்தின்பால் அழைத்து செல்கின்றார்கள். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன செய்கிறான், தெளிவாக ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித்தரான். அஞ்சாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனம் அடிக்கடி கேள்விப்படக்கூடியதா, அல் யௌம் ஆத்ம அவ யௌம் அக்மல் துலக்கும் தீனக்கும் ஆத்மம் து அலைக்கும் நியமத்தி ரலித்துக்குலக்கும் உங்கள் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நான் உங்களுக்கு மார்க்கத்தை பூர்த்தி செய்துட்டேன், உங்களுடைய மார்க்கமாக நான் இந்த இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்து கொண்டேன், என்னுடைய அருள் கொடைகளை உங்கள் மீது நான் பூர்த்தி செய்து விட்டேன்னு சொல்லி செய்கிறான்ல. மூன்று விஷயத்தை சொல்கிறான். உங்களுடைய மார்க்கம் எது, மார்க்கத்தை முழுமைப்படுத்திட்டேன். ரெண்டு, என்னுடைய அருள்கடை உங்கள் மேலே முழுமைப்படுத்திட்டேன் அப்படின்னா உங்கள் வேதத்தை முழுமையாக உங்களுக்கு தந்துட்டேன்னு அர்த்தம் என்று சொல்லி அல்லாஹ் முடிச்சிட்டான். அப்போ அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் தூதரும் ஒரு விஷயத்தை முடிவு செய்து விட்டார்கள், இறுதி செய்து விட்டார்கள். அதற்கு அப்புறம் மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் நம்ம சேர்ப்பதற்கு என்ன இல்லை, அதிகாரம் இல்லை. நீங்கள் நல்லது நினைச்சாலும் சரி, உதாரணத்துக்கு வச்சுருங்களேன், நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி விஷம் குடிக்கியா என்ன ஆகும்?
ஒருத்தன் பிஸ்மில்லாமல் சொல்லாமலே விஷம் குடிக்க என்ன ஆகும்? ரெண்டு பேரும் ஆம்புலன்ஸில் போட்டி போட்டு போவான் 108இல். ஏன்னா குடித்தது விஷம். இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் தான் இவங்க மார்க்கத்தை பேசுகிறாங்க. கூடாது என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அல்லாஹ்வின் பேரை சொல்லி செஞ்சாலும் சரி, ரசூல் பேரை சொல்லி செஞ்சாலும் சரி, உங்கள் திருப்திக்காக செய்தாலும் சரி, மார்க்கத்தில் இல்லாதது தண்டனைக்குரியது. அதுதான் நம்ம திரும்ப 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 சொல்கிறோம். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொளத்தாம்பள்ளன்னு சொல்லி ஒரு தர்கா இருக்குங்கிற இந்த கோடீஸ்வரர் பக்கத்தில். அதை முன்னால் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் பூரா டவுன் பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே வந்து காலி பஸ் போகுது, எல்லோரும் அங்கே தான் இருக்குதாங்க அந்த தர்காவில். அங்கே உள்ளுக்குள்ள செய்து வில்லுப்பாட்டு கச்சேரி நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ள குத்து விளக்கு வச்சு பூஜை நடக்கு. எல்லாரும் அங்கே இறங்கி நிற்காங்க பயபக்தியாக. முன்னால் சம்மணம் போட்டு சமாதி முன்னால் உட்காந்துருக்காங்க எல்லாரும். இதை ஒழிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தூதர் பாடுபட்டாங்க. இதைத்தான் மக்காவில் முஷ்ரிக் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் ஹஜ்ஜும் பண்ணுனான், லாத்துசாவை வணங்குனான், அங்கேயும் அறுத்து பலியிட்டான், இங்கேயும் அறுத்து பலியிட்டான், சமாதியை வணங்குனான். சமாதி இல்லைன்னா மண்ணை கூட்டி வச்சாலும் வணங்குவேன்னு வணங்கிக்கிட்டு இருந்தவங்க தான் மக்கத்து காஃபிர்கள். இதைத்தான் அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர அதை வணங்காதப்பா, நீ சமாதியை வணங்காத, அல்லாஹ்வினுடைய நல்லடியாரை வணங்காத, ஷைத்தானை வணங்காத, நீ எந்த கேடை வணங்காத, மரக்கிளையை வணங்காத, சந்திரனை வணங்காத, சூரியனை வணங்காத, அல்லாஹ்வை தவிர அல்லாஹ்வின் படைப்பினங்களை எதையுமே வணங்காத. ஆகையால் லா இலாஹ இல்லல்லாஹ், நீ அல்லாஹ்வை தவிர எதை வணங்காத. அதுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு தான் சொந்த ஊரை விட்டுட்டு செஞ்சாங்க, மதீனாவுக்கு போனாங்க. இந்த கொள்கை சொன்னதுக்காக தான் கொலை செய்வதற்காக ஒரு கூட்டம் சுற்றி கொண்டே வந்தது. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான கொள்கையை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களை வென்றெடுத்து மீண்டும் கௌபத்துல்லாவை கையில் எடுத்து அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். இன்றைக்கி என்ன நடக்குங்க? மீண்டும் மக்கா முஷ்ரிக்குகளுடைய வாரிசுகளாக இருந்து கொண்டு அதே தர்காவுக்கு போகிறது, உருசு போகிறது, சந்தனக்கூடை இருப்பது, அங்கே பூத்தொட்டியில் போடுறது, மாலை போடுறது. நீங்கள் உண்மையிலேயே முஸ்லீம் சொல்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பதை நான் வேதனையோடு சொல்லிக் கொடுக்கட்டும். இது இஸ்லாமா? இதை கூடாது தானே அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. உண்மையிலே அல்லாஹ்வோட தூதரை நீங்கள் மதிக்கதா இருந்தால் இதை செய்யாமல் இருக்கணுமா இல்லையா? இதைத்தான் செய்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்வின் தூதரை மதிக்கிறோன்னு எப்படி? இதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த இதான் முறையா? சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவங்கள கைகளை விட்டு என்ன செஞ்சாங்க? அவர் வணங்கி கொண்டதையெல்லாம் உடைக்க சொன்னாங்க. ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு உடைக்க தெரியாதா? அவர்கள் கையால் உடைக்க சொன்னாங்க.
அப்போ தான் மனசை விட்டு அது நீங்கும் என்பதற்காக, நான் இதை நம்பலை என்பதற்காக எதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் கையாலே இடிக்க சொன்னாங்க, அவர் கையாலே உடைக்க சொன்னாங்க. அதையெல்லாம் செய்து மக்கமா நகரம் சுத்தப்படுத்தப்பட்டது. அல்லாஹ் தெளிவாக வசனமாக இருக்குன்னா, இன்றைய தினத்துக்கு அப்புறம் முஸ்லிக்கள் எல்லாம் நஜீஸுகள், அவங்க யாரும் என்ன செய்யக்கூடாது, இந்த பூமியில் இருக்கக்கூடாது, அவங்கள வெளியேற சொல்லுங்கன்னு அல்லாஹ் சட்டம் போட்டான். இன்றைக்கு வரைக்கும் அதை என்ன செய்கிறாங்க, பாதுகாத்துக்கிட்டு வராங்க. அப்போ யார் முஸ்லிக்குகள்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் அல்லாஹ்வை வணங்குறவங்க பேர் தான் முஸ்லிக். அப்போ அந்த ஒரு கொள்கை இஸ்லாத்துக்கு நேர் எதிரானது. அதை செய்து கொண்டு உங்கள் முகம் சுருங்கிருச்சு, உங்கள் முகம் கருங்கிருச்சு போட்டாங்கன்னா இவங்களை மீண்டும் எங்கே ஒன்று சேர்க்க கனிமா சொல்லி இஸ்லாத்துக்கு மறுபடியும் கூட்டு வர வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ வேதனைக்குரிய விஷயம் இது. நம்ம ஒரு பக்கம் என்ன செய்கிறோம், நோட்டீஸ் ரோட்லேருந்து கொடுத்துக்கிட்டு குரானை கொடுத்து போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு இன்று ஒரு சகோதரி சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி செய்கிறோம், குரான் கொடுத்தோம், நோட்டீஸ் கொடுத்தோம், நீ தாவா ஸ்டால் போட்டோம், ஒரு பக்கம் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அங்கே 10 பேருக்கு நோட்டீஸ் கொடுத்தா அங்கே 100 பேர் என்ன செய்கிறான், சில வெளியில் போகிறான். 1000 பேர் கத்தம் போதையாக வந்து தின்னுக்கிட்டு சோறு தின்னுக்கிட்டு இருக்கா. ஒன்றா நீங்கள் வேற ஒன்றும் இல்லைங்க, கோயில்களில் கொடுக்குறது என்னது, அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கொடுக்குற என்னது, பிரசாதம். நீங்கள் கந்திரியில் விளம்புனாங்களே சோறு, அது என்னது? நான் கேட்க, நீ பணக்காரனாக இருந்தும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ரோட்ல நின்று சோறு வாங்குதேன்னு சொன்னால், ஆனால் சோறு வாங்கியலா, ரோட்லேருந்து சோறு வாங்குறீங்களா? ஏன், என்ன காரணம்? வீட்டில் சோறு இல்லையா? அதுக்கு என்ன இருக்குது, மகத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, பிரசாதம்னு நினைக்கிறீங்க, வாங்கி சாப்பிட்றீங்க. உண்டா இல்லையா? நம்ம ஒரு சில சகோதரர்கள்ட்ட விசாரிச்சு ரொம்ப வருத்தமாகி போச்சு. அவருக்கு அதான் தெளிவாக தெரியுது. இருந்தாலும் சார் மத்தியானம் கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டுட்டேன்னா கத்திரி சோறு வந்துச்சு வீட்டுக்கு சாப்பிட்டேங்க. அவருக்கு தெரியலை, இதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியலை. இது வந்து சோறு தான் நினைக்கிறேன், சோறு இல்லை. இது வந்து என்னது, ஹராமான ஒரு பொருள், பன்றி இறைச்சிக்கு சமமானது. நீ சொல்லும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அல்லாஹ் அதையும் ஹராமாக்கியிருக்கான், இதையும் ஹராமாக்கியிருக்கான். அல்லாஹ் அல்லாதவற்றிற்கு படைக்கப்பட்ட எதையும் நீங்கள் உண்ணலாகாது என்று அல்லாஹ் தடுத்தான். அப்போ நீங்கள் அல்லாவுக்காக வந்து சோறு பொங்கி வச்சியா? யாருக்கு சோறு பொங்கி ரோட்டில் வச்சு விளம்புறீங்க? என்ன காரணம்? இந்த சோறை தின்னாரி சொர்க்கம் போறீங்கன்னு சொல்லி ஜமாத்துலேருந்து கேரண்டி கொடுக்க முடியுமா? யாரெல்லாம் சொர்க்கம் போகணுமோ எடுத்துகிட்டு வாங்க பாத்திரத்தை, நாங்கள் சோறு போடுறோம் வாங்கி சாப்பிட்றோம்னு சொன்னீங்களா? உங்களால் அது முடியுமா? எதுக்கு இந்த சோறு? எங்கிருந்து வந்து இந்த கலாச்சாரம்? மாற்று மத கலாச்சாரம். எங்கே அங்கே புளியோதரை போடுறதா, நீங்கள் நெய்ச்சோறு போடுறீங்க? இவ்வளோ வித்தியாசம். சேரும் கூட்டு அந்த மசாலா பொருட்கள் வித்தியாசம், கொள்கை ஒன்று. ஏன் கத்துறோம்? ஏன் கடுமையாக விமர்சனம் பண்ணுதோம்? ஏன் தெரிய மாட்டேங்குது? ஏன் தெரியும்? நல்ல சொல்றதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நாளைக்கு அல்லாஹ் நம்மளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, ரப்பு அவனை என்னை திட்டுனானோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன், எங்களுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, கையை வசத்திடணும், அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேட்டால் லாபம் ரெண்டு பேருக்கும், கேட்கலன்னா சொன்ன எங்களுக்கு மட்டும் ஆகும். இதுக்கு என்ன செய்ய முடியும்?
நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. கந்திரிக்கு அந்த வசூல் கொடுத்துட்டு சோறு வாங்கி சாப்பிட்றத சாதாரணமாக நினைக்காதீங்க. இஸ்லாத்துக்கு நேர் எதிரான செயல் இது. என்ன காரணம்? அந்த சோத்தில் என்ன இருக்குன்னு கேள்வி கேட்டீங்களா எனக்கு? அதுவும் எதுக்கு அசர்த்து ரூபா தாரம், சோறு போடாமல் இந்த ரூபாய் வேறு எதுக்கு பயன்படுத்தலை, ஏன் சோறு போடுதியா அப்படி கேட்டு பாருங்க. அவங்க சொல்லட்டும் காரணம் என்ன சொல்லுவாங்க? என்ன காரணம் இருக்குது அவங்களாட்ட சொல்ல? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்க இடத்துல நீங்கள் பணத்தை கொடுக்கலாமா? அந்த பொருளை வாங்கி சாப்பிடலாமா? எவ்வளோ பெரிய தவறு. அதுதான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம எதுவுமே இல்லை, நம்ம 100 ரூபா கொடுக்கல என்ன இருக்குது, வரி தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சாதாரணமாக நினைக்கிறாங்க. நல்லா விளைக்கிடுங்க. அல்லாஹ் ஒரு தூர் சொல்கிறாங்க, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்பவர்கள் நேரடியாக நரகத்துக்கு போவாங்க, அல்லாஹ்விடத்தில் அது ஏற்புடையதல்லன்னு சொல்லிட்டாங்க. எடுத்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? மார்க்கத்தை உடைப்பதற்கு யார் முயற்சி செய்கின்றார்களோ, அப்போ அல்லாஹ்வோட தூதரை மார்க்கத்தை உடைப்பதுன்னா என்னன்னு கேட்டாங்க. மார்க்கத்தை எப்படி உடைக்க முடியும்னு கேட்டாங்க. மார்க்கத்தில் இல்லாத மார்க்கம் என்று செய்வது தான் மார்க்கத்தை உடைப்பது அப்படின்னாங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் மார்க்கத்தை உடைப்பதற்கு துணை நிற்கின்றார்களோ அவர்களும் மார்க்கத்தை உடைத்தவர்களே, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை இவர்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கந்திரியில் உடன்பாடு இல்லை, சோறுக்கு மட்டும் ரூபா கொடுத்துட்டு சோத்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மார்க்கத்தை உடைக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? உதவி செய்திருக்கிறீர்கள். இதான் விஷயம். ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதை இந்த ஜும்மா மேடையில் இதை கூட சொல்லலைன்னு சொன்னால் இதுதான் மார்க்கம். இதை கூட சொல்லலைன்னா இந்த மேடை எதுக்கு? நீங்கள் யாரும் வருத்தம் அடையிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதில் ஒரு சில பேருக்கு மருத்துவ முகம் சுருங்கும், கஷ்டப்படுவீங்க. உங்கள் கஷ்டம் இங்கே வந்து சரியாயிரும். அல்லாட்ட பாவம்னு கேட்டுட்டேன்னா மறுமையில நின்று கஷ்டப்பட்டா அவங்கள யார் காப்பாற்றுவா? மறுமையிலவே நின்று கஷ்டப்பட்டா அவங்கள யார் காப்பாற்றுவா? அல்லாஹ் தவிர உங்களுக்கு உதவியாளர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டான் மறுமையில். அப்போ அல்லாஹ் நமக்கு உதவி செய்யணும், நரக நெருப்பு போகாமல் இருக்கணும்னா அல்லாஹ் சொன்னதை கேட்கணும்ல, அல்லாஹ் தூதர் சொன்னதை கேட்கணும்ல. நாங்கள் அதையெல்லாம் கேட்க மாட்டோம், மாற்று மத கலாச்சாரத்தையும் செய்வோம். ஆனால் மறுமையில் வந்து நாங்கள் சொர்க்கம் ஒன்று நின்னோம்னு சொன்னால் எப்படி கிடைக்கும்? சொர்க்கத்தை படைச்சவன் யார்? சொர்க்கத்துக்கு உரிமையாளன் யார்? சொர்க்கத்தில் நம்மளை நுழைய வைக்க போகிறது யார்? அல்லாஹ் தானே. அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள்களோ வேறு இறை தூதர்களோ உண்டோ? நாளைக்கு ஒவ்வொரு இறை தூதர்களும் வரிசையில் நிறுத்தப்பட போகிறாங்களே, அவங்க உம்மத்துக்களும் அவங்களோட சேர்ந்து விசாரணைக்கு நிற்க போகிறாங்களே, அத்தனை நபிமார்களும் அத்தனை ரசூல்மார்களும் அல்லாஹ் விசாரிப்பேங்கிறான். ஒவ்வொரு நபிமார்களையும் அவர்களுடைய கவுமுகளையும் அந்த சமுதாயத்தினர்களையும் நான் ஒவ்வொருத்தரையும் செய்ய விசாரித்து தான் உங்களை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அல்லாஹ்வின் தூதர்லேருந்து அவ்வளோ பேர் பயப்படுறாங்க. மறுமையில் என் நிலைமை என்னமாவோ பயப்படுறாங்க.
இப்ராஹிம் நபி பயப்படுறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க, மறுமையில நிலைமை என்ன ஆகுமோன்னு. அப்போ அல்லாஹ் ஈசா நபியை தெளிவாக கேட்குறான், நிறுத்தி கேட்பான். குர்ஆன் வசனம் அல்லாஹ் ஒரு விளக்கமாக சொன்னாங்க, ஈசாவே நீங்கள் உங்களையும் உங்களோட தாயாரையும் வணங்க சொன்னீங்களா இந்த மக்கள்கிட்ட? எல்லா கிறிஸ்தவ நண்பர்களும் சகோதரர்களும் நிற்பாங்க, கேட்பான், இவங்களெல்லாம் உங்களையும் உங்கள் தாயாரையும் வணங்கிக்கிட்டு இருந்தாங்களா, வணங்க சொன்னீங்களா கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையை பாருங்க, எப்படி பதில் சொல்கிறாங்க பாருங்க அவங்க. இறைவா, உன் மனசில் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, என் மனசில் உள்ளதெல்லாம் உனக்கு தெரியும். நான் வாழும் காலமெல்லாம் என்னையோ என் தாயாரையோ வணங்க சொல்லலை, இவர்களுக்கு எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி நீ மன்னிக்காத வர இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன், என்னை சஜாவில் விழுந்துருவாங்க. நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா தானே எழுந்திருப்பேன்னு விழுவாங்க. யாரோட நிலைமை? ஒரு இறை தூதரோட நிலைமை. பதறிப்பை விழுந்துருவாங்க சஜாவில். நீ மன்னிக்கலைன்னா நான் என்னுடைய நிலைமை ரொம்ப கஷ்டமாயிரும், நீ மன்னிச்சுன்னு சொன்னா தானே எழுந்திருப்பேன், நான் என்ன பண்ணேன்னு உனக்கு நிச்சயமாக தெரியும். இந்த அநியாய